இது வந்து நம்ம ஹனி லேப் வச்சுருக்குறோங்க டெஸ்ட் பண்ணுறதுக்காக. இதுக்கு வந்து எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட்டு தேவைப்படுதுன்னு பாருங்கள். எல்லாமே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இந்த காட்டனு, டிஷ்யூ பேப்பரு, அப்புறம் கெமிக்கல்ஸ் வந்து நிறைய கெமிக்கல்ஸு தே தேவைப்படுதுங்க. அதை வந்து நம்மளால் அதை கையாள முடியாது. அதுக்குன்னு வந்து டெக்னீஷியன் வந்தால் தான் நம்ம பயன்படுத்த முடியும். இது வந்து ஹீட் டெம்பரேச்சர் பார்க்குறதுக்கு, வாட்டர் மாய்ச்சர் பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து நம்ம வச்சு எல்லாமே பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோங்க. தேவையான சாதனங்கள், கெமிக்கல்ஸ் எல்லாமே வச்சு நம்ம இது இது பூராமே நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணணுங்க. ஒவ்வொன்றுமே தேதி போட்டு லாட் நம்பர் போட்டு டெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஃபெயில் வந்து பெரும்பாலும் வராதுங்க. எல்லாமே நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணி ஏதாவது இந்த மாதிரி வேறு ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து தேனை வந்து சேல்ஸ் பண்ணுறோங்க. இது வந்து நம்ம தும்பப்பூ தேனுங்க, ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், ஒயிட் கலர் கனி. அதை வந்து நம்ம மிக்சிங்கு தெரியவா தெரியும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து ஒயிட் கலர் கனியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். எந்த கெமிக்கல் டெஸ்ட் வந்து கலரிங் வந்து இது ஃபிசிக் டெஸ்ட் பண்ணுறோங்க. இது வந்து முக்கியமான டெஸ்ட். ஏதாவது கலப்படம் இருந்தது அப்படின்னாக்க இதில் வந்து டக்குன்னு தெரியுங்க. அது சில ரசாயனங்கள் வச்சு நம்ம அதை லேப் டெஸ்ட் பண்ணுறோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகையான கெமிக்கல் இருக்குது, நாலு வகையான கிரேட் இருக்குங்க. நம்ம வந்து நல்ல வகையாக ஃபஸ்ட் கிரேடு கிரேடு வாங்கி பண்ணுறோம். அந்த ஒயிட் கலர் கனி வந்து நம்மளுக்கு ரிசல்ட்டு வந்து அது கலரிங் சேஞ்சிங் வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து அதையே பண்ணுறோங்க. அந்த கெமிக்கலையுமே ஹனியும் போட்டு நல்லா க்ரெஸ் பண்ணுறோங்க. நல்லா வந்து நம்ம க்ரெஸ் பண்ணிக்கணும். அது நல்லா அந்த ஏ அந்த ஏசிட்டு கூட அந்த தேன் வந்து நல்லா கலங்கிடணும். மொத்த டெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இந்த லேப் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் தேவைப்படுதுங்க. அது வந்து ரொம்ப கவனமாக மைனூட்டாக பண்ண வேண்டியதாக இருக்குது. சின்ன தவறு நடந்தாலுமே ரிசல்ட் வந்து ஃபெயிலியராக வந்துடுது. அதனால் வந்து நம்ம ஒவ்வொன்றையும் ரெண்டு தடவை திரும்ப திரும்ப பண்ணி ரிசல்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இதை பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலப்பட தேனை நம்ம சுகரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தேனை வந்து நம்ம பண்ணுறோங்க. அதில் வந்து ரிசல்ட் நல்லா தெரியும் அப்படிங்கிறக்காக வந்து இது அந்த கருப்பட்டி பாகு, சக்கரை பாகு, கரும்பு சக்கரை பாகு எல்லாமே கலந்து வந்த இதை வந்து தேன் எல்லாமே கலந்ததை அதில் வச்சுருக்கு. இந்த கலர் வந்து நல்லா டார்க் கலராக இருக்குங்க. இது வந்து ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த மாதிரி தேனை வந்து எடுத்து வச்சுருக்கிறோம்.
இந்த கெமிக்கலை வந்து தேன் கூட கலந்து நம்ம க்ரஷ் பண்ணி வைக்கணும். ஓகே, இந்த மாதிரி நல்லா வந்து க்ரஷ் பண்ணிக்கணுங்க. க்ரஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா வந்து நம்மளுக்கு வந்து தெளிவான ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து ஏன் நம்ம லேப் டெஸ்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகள் வந்து பூச்சி மருந்து அடிக்கிறதுல வந்து சில மாறுதல்கள் வருதுங்க. இந்த ஆனியன் சீடு போடுற விதை எடுக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பூச்சிகள் வர்றதுக்கு இல்லாமல் மருந்து ஸ்ப்ரே பண்ணிடுறாங்க. அப்புறமா தேனீ இழுக்கிறதுக்காக மேலே வந்து ரெண்டாவது அந்த பூ உறிஞ்ச உடனே சக்கரைப்பாவை மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அப்போ தேனீக்கள் வந்து எல்லாமே அந்த பூவில் இருக்கிற இதை எடுக்க போகும்போது இந்த பாய்சனையும் சேர்த்தி எடுத்துகிட்டு வந்துடுதுங்க. அதாவது சின்ன கொஞ்சம் பாய்சன் இருந்தாலும் தேனீ வந்து இறந்துடுங்க. அதை தாண்டி வந்து நம்மளுக்கு விஷம் வராது. இருந்தாலுமே நம்ம வந்து அந்த கொஞ்சம் இருக்கிற விஷத்தையும் வந்து டேஸ்ட்டு மாறுங்க. அந்த தேனில் பார்த்திங்கன்னா இந்த சீடு ஆனியன் சீடில் எடுக்கிற அந்த இது வந்து மாறுங்க. ஓகே, அதனால் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம அந்த ஒரு கெமிக்கலை வந்து கலக்கிறோங்க. அந்த ஒயிட் கனியில் வந்து நம்ம கலக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கலரிங் சேஞ்ச் எதுவுமே பெருசாக இல்லை. இது லைட்டாக வந்து ரெட் கலர் வருங்க. அது வந்து நார்மலாக இருக்குது. இந்த வந்து ஃபேக் ஹனி வந்து எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்கள். இது வந்து கலப்படத்தேன் கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இது வந்து மூணு டைம் நூற்றி எண்பது செகண்டுக்குள்ளே நம்ம கலர் வந்து வராமல் இருக்கணும். அது வந்து சுத்தமான தேன். இந்த மாதிரி நூற்றி எண்பது செகண்டுக்குள்ளே நம்மளுக்கு இந்த கலரிங் வந்துடுது அப்படின்னாக்கா அது வந்து ஃபேக் ஹனி. இது வந்து நம்ம ஃபேக் ஹனி வந்து நம்ம லேப் பண்ணுற டெஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி கரைஞ்சி போகுதுன்னு பாருங்கள். இதில் பாருங்கள், இதில் வந்து நம்மளுக்கு கரையாமல் அப்படியே இருக்குது. அந்த ஒயிட் ஹனி வந்து எந்த ஒரு கலரும் மாறுதல் இல்லாமல் அப்படியே இருக்குது. இது வந்து பியூர் ஹனி. ஒயிட் ஹனி வந்து பியூர் ஹனிங்க. இப்படி தான் லேப் டெஸ்ட் நம்ம பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கலப்படத்தேன் கலரிங் சேஞ்ச் பார்த்திங்கன்னா மூணு நிமிஷத்துக்குள்ளே நூற்றம்பது செகண்டுக்குள்ளே கலர் வந்து மாறிடுது. அப்போ இது வந்து ஃபேக் ஹனி. அதை வந்து நம்ம ஈஸியாக அந்த மெத்தடை வச்சு நம்ம வந்து அந்த பிசட் டெஸ்ட் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க.
இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துகிட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ டார்க் வந்துருக்குன்னு பாருங்கள். இது வந்து கெமிக்கல் டெஸ்ட்டில் வந்து ஃபெயிலியரான ஹனி. நம்ம வந்து ஒவ்வொரு லாட்டும் ஒவ்வொரு தேனும் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வெளியில் விட்றாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுது பார்த்திங்கன்னா. பக்கத்தில் வந்து நம்ம நாட்டு தேனியை வச்சுருக்காங்க, அவங்க வந்து பெட்டிகளுக்கு வந்து சர்க்கரை பாவு கொடுக்குறாங்க. அப்போ இருக்கும்போது நம்ம பெட்டியில் இருக்கிற தேனீக்கு வந்து இத்தாலிய தேனீக்கு வந்து இந்த ரேப்பிங் சென்சிட்டிவ் வந்து அதிகமாக இருக்கிறனால அந்த பெட்டியில் இருக்கிற தேனை வந்து திருடிட்டு வந்துடுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும்போது நம்மளுக்கே தெரியாமல் வந்து அந்த மாதிரி பிரச்சனை நடந்துருது. அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி லேப் டெஸ்ட் பண்ணிக்கிறோங்க. ஒவ்வொரு தேனும் லேப் டெஸ்ட் பண்ணி ஓகே ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வெளியில் அனுப்புகிறோங்க. நம்ம வந்து நம்ம சாப்பிட்றோம், நம்ம குழந்தைய சாப்பிட்றோம், நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இருக்காமல் இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து நம்ம அதை பண்ணுறோங்க. ஒரு சில கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா லேப் டெஸ்ட் பண்ணாமையே இந்த ரிட்டன் போட்டு பணம் வாங்குறதுக்காக நான் லேப் டெஸ்ட் பண்ணேன், அது வந்து ஃபெயிலியராக வருது அதனால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டு அப்படின்னாக்கா நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமருக்கு வந்து நம்ம பயப்பட தேவையில்லை, நம்ம தெளிவாக இருந்துக்கலாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே நல்ல மனிதர்கள் கிடையாது.